அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஒருவனுக்கே. சாந்தியும் சமாதானமும் எம் பெருமானார் முகமது முஸ்தபா ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதிலும், அவர்களுடைய குடும்பத்தார், கோத்திரத்தார், உத்தம சகாபா பெருமக்கள், நம்மவர்கள் அனைவர்கள் மீதிலும் உண்டாவதாக. அன்பிற்கினிய சொந்தங்களே, உங்கள் அனைவர்களுக்கும் முதற்கண் என்னுடைய சலாத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இன்றைய பதிவிலே நாம் காண இருக்கின்ற தலைப்பு தொழுகை பற்றியாகும். தொழுகை இஸ்லாத்தினுடைய இரண்டாவது கட்டாய கடமையாக இருக்கிறது. தொழுகையை பற்றி இறைவன் அல் மறையிலே அவனுடைய குர்ஆனிலே குறிப்பிடுகின்ற பொழுது, மனித வர்க்கத்தையும் ஜின் வர்க்கத்தையும் நான் என்னை வணங்குவதற்காக படைத்திருக்கிறேன் என்று சொல்கிறான். இன்னொரு இடத்திலே சொல்லுகின்றான், தொழுகை என்பது மானக்கேடான காரியங்களை விட்டும் அருவருக்கத்தக்க செயல்களை விட்டும் தடுக்கிறது தொழுகை என்பதாக அல் குர்ஆன் பதிவு செய்கிறது. அண்ணலம் பெருமானார் முகமது முஸ்தபா ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் ஒருவர் தொழுகையை நிலைநாட்டினாரோ அவர் தீனை நிலைநாட்டியவர். யார் ஒருவர் தொழுகையை நிராகரித்தாரோ அவர் தீனை நிராகரித்து விட்டார் என்பதாக சொல்கிறார்கள். இன்னும் சொல்கிறார்கள் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், என்னுடைய உம்மத்தினருக்கு அல்லாஹ் விதித்த முதல் கட்டாய கடமை தொழுகைதான் என்று சொல்கிறார்கள். இன்னும் சொல்கிறார்கள், கியாமத்து நாளையில முதல் கேள்வி தொழுகையை பற்றியாகத்தான் இருக்கும் என்று சொல்கிறார்கள். இன்னும் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இந்த தொழுகைதான் என்னுடைய கண்களுக்கு கண் குளிர்ச்சி தருகிறது என்று சொல்கிறார்கள். மேலும் சொல்லுகிறார்கள், இதயத்திற்கு இன்பம் தரக்கூடியது தொழுகை என்று சொல்கிறார்கள். ஆக இஸ்லாத்திலே இந்த தொழுகை மிக முக்கியமானது, கட்டாய கடமை. வாழுகின்ற வரைக்கும், மௌத்தாகின்ற வரைக்கும் தொழுகை தொழுது கொண்டே இருக்க வேண்டும். பாவங்களை மன்னிப்பதற்கு உரிய ஆயுதமாக இருக்கிறது தொழுகை. முடியாவிட்டால், உடல்நலம் சரியில்லாவிட்டால் இருந்து தொழுகலாம், உட்கார்ந்து தொழுகலாம், கண்ணால் அசைவின் மூலமாக தொழுகலாம். ஆனால் எப்படியும் தொழுதாக வேண்டும். 50 நேரமாக இருந்த இந்த தொழுகையை ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விண்வெளி பயணத்தின் போது அல்லாஹ்வை சந்தித்து அவனிடத்திலே உரையாடி 5 நேர தொழுகையாக இந்த உம்மத்தினருக்கு பரிசாக வாங்கி தந்திருக்கிறார்கள். ஆக இஸ்லாமிய மார்க்கத்திலே கட்டாய கடமை என்பதை நாம் வலியுறுத்தி பாவ மன்னிப்புக்காக தொழுது நாம் அல்லாஹ்விடத்திலே மன்றாடுகின்றோம், மன்றாடுவோம். மேலும் இந்த தொழுகை எப்படி அமைந்திருக்கிறது என்று சொன்னால், ஜனநாயக முறையிலே அமைந்திருக்கிறது. ஆண்டியும் அரசனும் ஒரு சாதாரண பிரதமரும் ஜனாதிபதியும் ஒரு குடியானவனும் அருகருகே நின்று தொழக்கூடிய ஒரு உன்னதமான தொழுகையாக இருக்கிறது. ஒரு இடம் காலி இருக்கிறது என்று சொன்னால், அப்பொழுதுதான் அந்த பிரதமர் வருகிறார் என்று சொன்னால், ஜனாதிபதி வருகிறார் என்று சொன்னால், அந்த எந்த இடம் காலியாக இருக்கிறதோ அந்த இடத்திலே நின்று தான் தொழ வேண்டும். அந்த அடிப்படையிலே இந்த தொழுகை அமைந்திருக்கிறது என்று சொன்னால், உலகத்திலே எந்த ஒரு மார்க்கத்திலேயும் இப்படிப்பட்ட அமைப்பு இல்லை. ஜனநாயக ரீதியிலே அமைந்திருக்கிறது இந்த தொழுகை. இந்த தொழுகையின் மூலமாகத்தான் அடியானும் அல்லாவும் அடியானும் பேசிக்கொண்டிருக்கக்கூடிய இடம் தொழுகை. அவனுடைய பாவங்களை எல்லாம் நினைத்து அல்லாவிடத்திலே கோரிக்கைகளை வைத்து விண்ணப்பித்து கையேந்தி தொழுகை முடிந்துவிட்டு கையேந்தி கரமேந்தி இறைவனிடத்திலே பாவ மன்னிப்பு கோரினால் அல்லாஹு தாலா மன்னிப்பதற்கு தயாராக இருக்கிறான் என்பதை நாம் பார்க்கின்றோம். அந்த அளவுக்கு இந்த தொழுகை மிக விசேஷமாக இருக்கிறது. உலகத்திலே எத்தனையோ காரியங்கள் நடக்கிறது. அத்தனை காரியங்களுக்கும் நாம் கடைகளுக்கு செல்கிறோம், எத்தனையோ பிரச்சனைகளை சந்திக்கிறோம், எவ்வளவு நன்மைகளை பெற்றுக்கொள்கிறோம். அத்தனைக்கும் நாம் thanks சொல்கிறோம், நன்றி சொல்கிறோம். ஆனால் நாம் அல்லாஹ்வுக்கு நன்றி சொல்வதுதான் தொழுகையாக இருக்கிறது. அல்லாஹ்வுக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டாமா? நம்மளை இவ்வளவு அழகாகவும் அறிவோடும் படைத்திருக்கிறானே, அந்த அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த வேண்டாமா? அந்த நன்றி செலுத்துகின்ற காரியமும் பாவ மன்னிப்பு கோரிய காரியமும் பாவ மன்னிப்பு கேட்கக்கூடிய இடமும் தொழுகையாக இருக்கிறது என்பதை கூறி, இந்த இடத்திலே என்னுடைய வழக்கம் போல என்னுடைய இசை குருநாதர் EM Hanifa அவர்கள் பாடிய பாடலையும் பாடி இந்த காணொளியை நிறைவு செய்ய இருக்கிறேன். இதோ அந்த பாடலை நான் பாடுகின்றேன். அல்லாவை நாம் தொழுதால் சுகம் எல்லாமே ஓடி வரும். அந்த வல்லோனை நினைத்திருந்தால் நல்ல வாழ்க்கையும் தேடி வரும். அல்லாவை நாம் தொழுதால் சுகம் எல்லாமே ஓடி வரும். அந்த வல்லோனை நினைத்திருந்தால் நல்ல வாழ்க்கையும் தேடி வரும். அல்லாவை நாம் தொழுதால் பள்ளிகள் பல இருந்தும் பாங்கோசை கேட்ட பின்பும் பள்ளி செல்ல மனமில்லையோ, படைத்தவன் நினைவில்லையோ. பள்ளி செல்ல மனம் இல்லையோ, படைத்தவன் நினைவில்லையோ. அல்லாவை நாம் தொழுதால் இறையோனின் ஆணைகளை இதயத்தில் ஏற்றிடுவோம். இறையோனின் ஆணைகளை இதயத்தில் ஏற்றிடுவோம். இறை தூதர் போதனையை இகமெங்கும் பரப்பிடுவோம். இறை தூதர் போதனையை இகமெங்கும் பரப்பிடுவோம். அல்லாவை நாம் தொழுதால் சுகம் எல்லாமே ஓடி வரும். அந்த வல்லோனை நினைத்திருந்தால் நல்ல வாழ்க்கையும் தேடி வரும். நல்ல வாழ்க்கையும் தேடி வரும். நல்ல வாழ்க்கையும் தேடி வரும். ஆக இறைவனை தொழுது அவனுடன் உரையாடி நம் கோரிக்கைகளை எல்லாம் அவனிடத்திலே சொல்லி இருகரம் ஏந்தி வாழ்நாள் முழுவதும் தொழுகுவோம். அந்த பாக்கியத்தை எனக்கும் உங்கள் அனைவர்களுக்கும் இறைவன் தந்தருள வேண்டும் என்று கேட்டு இந்த காணொளியினை இத்துடன் நிறைவு செய்து உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். இது தொடர்பான அடுத்தடுத்த காணொளிகள் வரும் என்பதையும் இந்த நேரத்திலே கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.